தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கிட்டது கிடையாது. அந்த நிதியை இந்த மாவட்ட மக்களுடைய நலன் கருதி, விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. ஆனால் அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அந்த கச்சத்தீவிலே ஓய்வெடுக்கவும் வலைகளை உலரவிடவும் அதை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்த காரணத்தினாலே நமக்கு அந்த உரிமை பறிபோய்விட்டது. இதனால் மீனவ மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய பாராளுமன்றத்தினுடைய அனுமதி பெறாமல் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது தவறு என்று அதை மத்திய அரசு திரும்பப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா திரு ஸ்டாலின் அவர்களே. ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்று சாதனை படைத்தோம் நாங்கள். ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் ஆகிறது. நான் மூன்றாண்டு காலத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்திருக்கீங்களா? இல்ல. திரு ஸ்டாலின் அவர் அறிவுஜீவி மாதிரி பேசுறார். ஏதோ எடப்பாடி பழனிசாமி அங்கங்க அவதூறா பேசிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு. அறிவுஜீவியே எப்படி பேசுறாருன்னு நம்ம எல்இடியில பாருங்க. தமிழ்நாட்டில் மூன்று பிரதான கட்சி இன்றைக்கு போட்டியிடுது. அது ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி. ஒரு கட்சி ஏதோ தேர்தல் நிற்பதற்காக நிக்கிறாங்க. இரண்டு கட்சின்னு உங்களுக்கு எந்த கட்சின்னு தெரியும். ஒன்னு அண்ணா திமுக, மற்றொன்று திமுக. இந்த ரெண்டு கட்சி தான் போட்டி. அதுல முதலிடத்தில் இருப்பது அண்ணா திமுக. ஏன்னா அண்ணா திமுக தான் நாட்டு மக்களுக்கு நிறைய திட்டங்களை செயல்படுத்தி இருக்குது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உங்களுக்காக கட்சியை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தார். நம் மக்களுக்காக கட்சியை துவங்கினார். அதை அம்மா கட்டி காத்தார்கள். சில பேர் கட்சியை குடும்பத்துக்காக நடத்தி கொண்டிருந்தார்கள். மக்களுக்காக கட்சி நடத்திய கட்சி அண்ணா திமுக கட்சி. குடும்பத்துக்காக கட்சி நடத்தி கொண்டிருப்பது திமுக. ஆக திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு இதுதான் வித்தியாசம். ஆக எப்பொழுதுமே மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி. எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி. ஆக இந்த இரண்டு கட்சிகள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே போட்டி நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். அவர்கள்தான் ஒரு ஆட்சியை கொண்டு வரக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள். அவர்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அவருடைய எண்ணப்படி செயல்படுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆனா திமுக குடும்ப நலன் சார்ந்த பிரச்சனையை முன்னிறுத்தி ஆட்சிக்கு வருவதற்கு துடிக்கின்ற கட்சி திமுக கட்சி. இன்றைய தினம் ஏதோதோ பேசி கொல்லைப்புறத்தின் வழியாக ஆட்சியில் இன்றைக்கு அமர்ந்து விட்டார்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த திட்டத்தை கொண்டு வந்தால் என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். மக்களுக்காக திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கமா இருந்தது. திமுக அப்படி அல்ல. எதில் எதிலே வருமானம் வருதோ அந்த திட்டத்தை துவக்கி அவருடைய கஜானாவை நிரப்புகின்றதற்காக திட்டத்தை போட்டு கொண்டு வந்தார்கள். தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கிட்டது கிடையாது. அந்த நிதியை இந்த மாவட்ட மக்களுடைய நலன் கருதி, விவசாயியுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. ஆனால் அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அவர்களெல்லாம் உங்களை நோக்கி வாக்குகள் சேகரிக்க வருவார்கள். கேளுங்கள், இவ்வளவு பெரிய திட்டம், எங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்காத திட்டம், காவிரி குண்டாறு திட்டம். அப்படிப்பட்ட திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில், அவர் ஒரு விவசாயி இருந்த காலகட்டத்தில் கொண்டு வந்த திட்டத்தை ஏன் முடக்கிறீர்கள் என்று கேள்வி கேளுங்கள். இன்றைய இன்று வரை அதிமுக அரசாங்கம் இருந்திருந்தால் அந்த திட்டம் முழுமை பெற்றிருக்கும். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு காவிரி தண்ணீர் கிடைத்திருக்கும். அதை தடுத்து நிறுத்தியது விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் அரசு. சிந்தித்து பாருங்கள். இவர்களெல்லாம் நன்மை செய்வார்கள். இவர்களுக்காக நீங்கள் வாக்களிக்க போறீர்கள். இங்கே வந்திருக்கிறவர்கள் யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். வெளியிலே வீட்டிலே இருக்கிறார்களோ அங்கே போய் நீங்கள் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அதிமுக வெற்றி பெற்று வந்தால்தான் இந்த திட்டம் தொடரும். இல்லாவிட்டால் இந்த திட்டத்தை முடக்கி விடுவார்கள். இன்றைக்கு முடக்கி விட்டார்கள். இந்த திட்டம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சகோதரர் ப ஜெயபா ஜெய பெருமாள் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். எங்கே கச்சத்தீவு பிரச்சனை, இன்றைக்கு மீனவருடைய பிரச்சனை கச்சத்தீவு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இதே புரட்சி தலைவர் அம்மா தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். மீனவ சமுதாய மக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே இந்தியாவுடன் இருந்த கச்சத்தீவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, தமிழகத்திலே திரு கருணாநிதி அவர்களது தலைமையிலே திமுக ஆட்சி. அந்த காலகட்டத்திலே மத்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது. அப்பொழுதே தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பை கிளம்பினார்கள். அன்றைக்கு தமிழகத்தை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் அதை கண்டுகொள்ளவில்லை. இதனால் மீனவ மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றார்கள். நம்முடைய மீனவ நண்பர்கள் அந்த பகுதியிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள், அதுவும் இழந்து விட்டார்கள். அந்த கச்சத்தீவிலே ஓய்வெடுக்கவும் வலைகளை உலரவிடவும் அதை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்த காரணத்தினாலே நமக்கு அந்த உரிமை பறிபோய்விட்டது. இதனால் மீனவ மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய மீனவ நண்பர்கள் மீன் பிடிக்க செல்கின்ற பொழுது இலங்கை கடற்படைகள் அவ்வப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைப்பிடிப்பது தொடர்ந்து வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைத்தால்தான் நம்முடைய மீனவ மக்களுடைய துன்பங்கள் அகலும். அதற்காக இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அம்மாவை முன்வந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த கச்சத்தீவு இந்திய பாராளுமன்றத்தினுடைய அனுமதி பெறாமல் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது தவறு என்று அதை மத்திய அரசு திரும்பப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தவர் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி அம்மா திரு ஸ்டாலின் அவர்களே. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு மத்தியிலே அமைந்தது. அப்பொழுது இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும், அது மீனவருடைய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது, மீனவருடைய நலன் கருதி இந்த கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கடிதம் எழுதினார்கள் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு. பிறகு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நேரடியாக பாரத பிரதமர் திரு மோடி அவர்களை சந்தித்து மீனவருடைய கோரிக்கையை நேரடியாக பேசினார்கள். அவர்கள் பத்தாண்டு காலம் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். பத்தாண்டு காலம் கழித்து இப்பொழுது தேர்தல் வந்துவிட்டது. மீனவருடைய வாக்கு அவர்களுக்கு தேவை. அதற்காக பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவர்கள் இன்றைய தினம் கச்சத்தீவை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அதை மீட்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் தகுதி இருக்கின்றது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து மீண்டும் அந்த திட்டம் துவங்குவதற்கான நடவடிக்கை அண்ணா திமுக எடுக்கும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு போது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே இது ஒரு வறட்சியான மாவட்டம், ஏழை மக்கள் நிறைந்த மாவட்டம், தொழிலாளி நிறைந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தினுடைய கோரிக்கை, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை, நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் இந்த மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கொடுத்தேன். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்தேன். பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி, பிரம்மாண்டமான மருத்துவமனை. இன்னைக்கு அப்போலோவில் என்ன அறுவை அறுவை சிகிச்சை செய்கிறார்களோ அதே அறுவை சிகிச்சை ராமநாதபுரத்தில் இருக்கின்ற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இன்றைக்கு செயல்படுத்துறாங்க. இப்படி ஏழை மக்கள் நிறைந்த பகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல நானூறு கோடியில இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி உங்களுக்காக, ஏழைகளுக்காக, இந்த விவசாயிகளுக்காக நல்ல அற்புதமான மருத்துவமனை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சியில கொண்டு வந்திருக்காங்களா? ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்று சாதனை படைத்தோம் நாங்கள். ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலமாகிறது. நான் மூன்றாண்டு காலத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்திருக்கீங்களா? இல்ல. நீங்க வெற்றி பெற்று என்ன செய்ய போறீங்க நாட்டு மக்களுக்கு? ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் தான் மக்கள் என்னப்படி செயல்படுத்த முடியும், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் கிடைக்கும், அதனால மக்கள் நன்மை பெறுவார்கள். அதே போல ராமேஸ்வரத்துல நம்முடைய மறைந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் அவருடைய பேர்ல அரசு மற்றும் அறிவியல் கல்லூரி நான் முதலமைச்சர் இருக்கும் போது அறிவித்தேன். இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரு, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலாக இருப்புன்னு பேசுறாரு. இன்னைக்கு நம்முடைய நாட்டுடைய ஜனாதிபதி தேர்தல் வந்தது. அப்பொழுது இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களை ஜனாதிபதி வேட்பாளர் ஆதரித்தார்கள். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அவரை எதிர்த்து போட்டியிட ஆதரித்தார். அப்பொழுது தேர்தல் வந்தது. அப்பொழுது இதே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆணைப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மறைந்த அப்துல் கலாம் அவர்களுக்கு வாக்களித்து இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி ஆக்குனாங்க. நீங்களா சிறுபான்மை மக்களை ஆதரிக்கக்கூடியவர்கள், சந்தர்ப்பவாதிகள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சந்தர்ப்பவாதிகள். திரு ஸ்டாலின் அவர் அறிவுஜீவி மாதிரி பேசுறார். ஏதோ எடப்பாடி பழனிசாமி அங்கங்க அவதூறா பேசிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு. அறிவுஜீவியே எப்படி பேசுறாருன்னு நம்ம எல்இடியில பாருங்க.
நூற்றி பதினெட்டு இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு.
காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு. அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒண்ணு. ஆக நூற்றி ஏழு. ஆக இந்த நூற்றி ஏழு இருக்கிறோம். ஆக இந்த நூற்றி ஏழை நீங்கள் ஒட்டுமொத்தமாக கூட்டி போட்டு
எப்படி சிறப்பா கணக்கு போடுறாரு பாருங்க.
ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம். அதே போல அதே போல ஜனவரி மாதம் பதினைந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கல. ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது.
எப்படியெல்லாம் பேசுறாரு பாருங்க. தப்பு தப்பா பேசிவிட்டு நம்ம பற்றி குறை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை விட எங்களுக்கு சற்று அறிவு அதிகம் என்பதை இந்த வீடியோ மூலமா மக்கள் தெரிஞ்சிட்டா சரி. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றதை அப்படி திருப்பி உரக்க சொல்லுங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு. வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு. நன்றி, வணக்கம்.